Voice of Tamil twenty four.
பிரபல தொலைக்காட்சியில் தற்போது டிஆர்பியில் முன்னணியில் இருக்கும் நிகழ்ச்சிதான் டாப் குக்கு டூப் குக்கு. இந்த நிகழ்ச்சியில் வெங்கடேஷ் பட் நடுவராக இருக்கிறார். நிகழ்ச்சியில் டாப் குக்காக பெப்சி விஜயன், சாய் தீனா, சோனியா அகர்வால், சுஜாதா சிவகுமார், சைத்ரா ரெட்டி உள்ளிட்ட பிரபலங்கள் கலந்து கொண்டனர். அவர்களுக்கு டூப் குக்காக தீபா, அதிர்ச்சி அருண், பாரத், தீனா, மோனிஷா, ஜி பி முத்து உள்ளிட்ட பிரபலங்கள் கலந்து கொண்டனர். இவர்கள் மூன்று அணியாக பிரிக்கப்பட்டு மூன்று ஷெப் வழி நடத்தி வருகிறார்கள். இதன்படி மூன்று ஷெப்கள் தங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும் மூன்று டாப் குக்குகளை வைத்து சமைப்பார்கள். நிகழ்ச்சியில் டாப் குக்குகள் எலிமினேஷன் ஆகி வெளியேறும் போது அவர்களுக்கு பயிற்சி கொடுத்த ஷெப்களும் எலிமினேஷன் செய்யப்படுவார்கள். டாப் குக்கு டூப் குக்கு நிகழ்ச்சி பார்த்த பலர் இது சிடபிள்யூசியின் காப்பி என்றும் கூறினார்கள். ஆனால் இந்த நிகழ்ச்சியை பார்க்கும் பொழுதுதான் அந்த நிகழ்ச்சியை விட இது வித்தியாசமாக இருக்கின்றது என தெரிகிறது. இந்நிலையில் நிகழ்ச்சியின் டைட்டில் வின்னருக்கு இருபது லட்சம் ரூபாய் பரிசு என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இதனால் டாப் குக்குகள் தங்களால் முடிந்த அளவு முயற்சி செய்து வருகின்றனர். அந்த வகையில் கடந்த வாரம் ஃபைனலிஸ்ட் போட்டியாளர்களுக்கான டாஸ்க் கொடுக்கப்பட்டு போட்டி ஆரம்பமானது. நான்கு போட்டியாளர்களிலிருந்து சைத்ரா ரெட்டி, சுஜாதா சிவகுமார், சுபாஷ் ஆகியோர் ஃபைனலிஸ்டாக தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். இவர்களுடன் இணைந்து அவர்களுக்கு பயிற்சி வழங்கிய ஷெஃப்களும் டைட்டில் வின்னருக்கான போட்டியில் போட்டியிடப் போகிறார்கள். பிரபலங்கள் ஃபைனலிஸ்டாக தேர்வாகும் காட்சியுடன் கடந்த வாரம் ப்ரோமோ வெளியாகியுள்ளது. யார் டைட்டில் வின்னர் ஆவார் என்பதனை தொடர்ந்து வரும் எபிசோடுகளில் பார்க்கலாம்.
நீங்க பார்த்துட்டு இருக்கிறது Voice of Tamil twenty four. Like, share and subscribe.